அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் மூன்றில் திருக்குறள் மற்றும் அதோட பொருள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இயல் மூன்றில் நம்மளுக்கு வாழ்வியல் இலக்கியம்ல திருக்குறள் கொடுத்துருக்காங்க. முதல்ல பார்த்தா ஒழுக்கமுடைமை. ஒழுக்கமுடைமையில் ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பொருள், ஒழுக்கம் எல்லாருக்கும் சிறப்பை தருவதால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக பேணி காக்க வேண்டும். குறள் இரண்டு. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. பொருள், ஒழுக்கமாக வாழும் எல்லாரும் மேன்மை அடைவர். ஒழுக்கம் தவறுபவர் அடையக்கூடாத பழிகளை அடைவர். குறள் மூன்று. உலகத்தோடொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். பொருள், உலகத்தோடு ஒத்துவாழ கல்லாதார் பல நூல்களை கற்றாராயினும் அறிவு இல்லாதவரே என கருதப்படுவார். அடுத்து மெய் உணர்தல். குறள் நான்கு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. பொருள், எந்த பொருள் எந்த இயல்பினதாக தோன்றினாலும் அந்த பொருளின் உண்மை பொருளை காண்பதே அறிவாகும். குறள் ஐந்து. காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய். பொருள், ஆசை, சினம், அறியாமை என்ற மூன்றும் அழிந்தால் அவற்றால் வரும் துன்பமும் அழியும். அடுத்து பெரியாரை துணை கோடல். குறள் ஆறு. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரைப் பேணித் தமராக் கொளல். பொருள், கிடைத்தற்கரிய பேறுகளுள் எல்லாம் பெரும் பேறு பெரியோரை போற்றி துணையாக்கிக் கொள்ளுதல் ஆகும். குறள் ஏழு. இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். பொருள், குற்றம் கண்டபொழுது இடித்து கூறும் பெரியாரை துணை கொள்ளாத பாதுகாப்பற்ற மன்னன் பகைவர் இன்றியும் தானே கெடுவான். குறள் எட்டு. பல்லார் பகைகொளலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல். பொருள், தானொருவனாக நின்று பலரோடு பகை மேற்கொள்வதைக் காட்டிலும் பல மடங்கு தீமையை தருவது நற்பண்புடையோரின் நட்பை கைவிடுதலாகும். அடுத்து கொடுங்கோன்மை. குறள் ஒன்பது. வேலொடு நின்றான் இடுவென்றது போலும் கோலொடு நின்றான் இரவு. பொருள், ஆட்சி அதிகாரத்தை கொண்டுள்ள அரசன் தன் அதிகாரத்தை கொண்டு வரி விதிப்பது வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிப்பறி செய்வதற்கு நிகரானதாகும். இந்த குறளோட அணி எந்த அணியில் வந்திருக்குன்னா உவமை அணி. அடுத்து குறள் பத்து.
நாள்தொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தொறும் நாடு கெடும். பொருள்: தன் நாட்டில் நிகழும் நன்மை தீமைகளை ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து ஆட்சி செய்யாத மன்னவன் தன் நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க நேரும். அடுத்து கண்ணோட்டம். குறள் பதினொன்று. பண் என்னாம் பாடற்கிசை பின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பொருள்: பாடலோடு பொருந்தவில்லையெனில் இசையால் என்ன பயன்? அதுபோலவே இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன்? இதோட இந்த குறளோட அணி வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்து குறள் பனிரெண்டு. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க் குரிமை உடைத்திவ்வுலகு. பொருள்: நடுநிலையாக கடமை தவறாமல் இரக்கம் காட்டுபவருக்கு இவ்வுலகமே உரிமை உடையதாகும். குறள் பதிமூன்று. பெயக்கண்டும் நஞ்சுண்டுமையவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். பொருள்: விரும்பத்தகுந்த இரக்க இயல்பைக் கொண்டவர்கள் பிறர் நன்மை கருதித் தமக்கு நஞ்சைக் கொடுத்தாலும் அதனை உண்ணும் பண்பாளர் ஆவார். அடுத்து ஆள்வினை உடைமை. குறள் பதினான்கு. அருமை உடைத்தென் சாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். பொருள்: ஒரு செயல் முடிப்பதற்கு இயலாதது என்று எண்ணிச் சோர்வு அடையாதிருக்க வேண்டும். அச்செயலை முயற்சியுடன் முடிப்பது பெருமை தரும். குறள் பதினைந்து. தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. பொருள்: விடாமுயற்சி என்ற உயர் பண்பு கொண்டவர்களால்தான் பிறருக்கு உதவுதல் என்ற உயர்ந்த நிலையை அடைய முடியும். குறள் பதினாறு. முயற்சி திருவினையாக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்தி விடும். பொருள்: முயற்சி செய்தால் ஒருவருக்கு செல்வம் பெருகும். முயற்சி செய்யாவிட்டால் அவருக்கு வறுமையே வந்து சேரும். அடுத்து பதினேழு. பொறியின்மை யார்க்கும் பழி அன்றறிவறிந் தாழ்வினை இன்மை பழி. பொருள்: ஐம்புலன்களில் ஏதேனும் குறையிருப்பினும் அது இழிவன்று. அறிய வேண்டியதை அறிந்து முயற்சி செய்யாததே இழிவாகும். குறள் பதினெட்டு. ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றித் தாழா முயற்றுபவர். பொருள்: சோர்வில்லாது முயற்சி செய்வோர் செய்கின்ற செயலுக்கு இடையூறாக வரும் முன்வினையையும் தோற்கடித்து வெற்றியடைவர். அடுத்து நன்றி இல் செல்வம். குறள் பத்தொன்பது. கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லார்க் கடுக்கிய கோடி உண்டாயினும் இல். பொருள்: பிறருக்கு கொடுக்காமலும் தானும் அனுபவிக்காமலும் இருப்பவர் அடுக்கடுக்காய் பல கோடி பொருள் பெற்றிருந்தாலும் அதனால் பயன் இல்லை.
குறள் இருபது. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. பொருள்: பிறருக்கு உதவி செய்யாததால் ஒருவராலும் விரும்பப்படாதவர் பெற்ற செல்வம் ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்தது போன்றாகும். இதோட அந்த குறளோட அணி வந்து உவமை அணி. இப்போ இருபது திருக்குறள் பார்த்தாச்சு. இதில் உங்களுக்கு மனப்பாட திருக்குறள் எது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இதில் பார்த்தோம் அப்படின்னா நட்சத்திர சிம்பிள், அதாவது ஸ்டார் கொடுத்துருப்பாங்க அந்த குறளோட கடைசியில். இங்கே நான்காவது குறள் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இறுதியில் ஸ்டார் கொடுத்துருக்காங்களா? இதுதான் உங்களுக்கு மனப்பாட திருக்குறள். மனப்பாட திருக்குறள் வந்து எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இந்த குறள், இதோட பொருளை பார்த்துக்குங்க. அடுத்து எந்த குறள் வருது அப்படின்னா நம்மளுக்கு வந்து மனப்பாட குறள் இங்கே இருக்குது பாருங்கள். பல்லார் பகைக்கொள்ளலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல். அடுத்த திருக்குறள் மனப்பாட திருக்குறள் பாருங்க. பண் என்னாம் பாடற் கியைப்பின்றே கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். அடுத்து குறள் பதினான்கு பாருங்க. அருமை உடைத்தென்ற சாவமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். அடுத்து முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். பதினாறாவது திருக்குறள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோதான். இந்த திருக்குறள்லாம் இந்த இறுதியில் ஸ்டார் போட்டிருக்காங்களே நட்சத்திர குறியீடு, அந்த திருக்குறள்லாம் மனப்பாட திருக்குறள். எல்லா திருக்குறளையும் படிச்சுக்கோங்க, அதோட பொருள் பார்த்துக்குங்க. இந்த குறளோட உவமை அணி எந்த அணியில் வந்திருக்கு அப்படின்னு நம்மளுக்கு கேட்பாங்க, அதையும் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கணும். சரியா? இப்போ இருபது திருக்குறள் பார்த்தாச்சு. அதுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நூல்வழி கொடுத்துருப்பாங்க, இதையும் பார்த்துக்கோங்க. இதில் வந்து திருவள்ளுவர் பற்றி நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி இந்த திருக்குறளையும் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அதாவது நூல்வழியில் பார்த்தோம் அப்படின்னா பெருநாவலர், முதற்பாவலர், பொய்யில் புலவர், இந்த மாதிரி பல சிறப்பு பெயர்களால் குறிக்கப்படும் திருவள்ளுவர் வந்து இரண்டாம் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்னு சொல்கிறாங்க. திருக்குறள் வந்து பார்த்தோம் அப்படின்னா உலகின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்ப்பட்ட மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு சிறந்த நூல். இதில் உள்ள வந்து முப்பால் பகுப்பு இருக்குது. அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. திருக்குறளில் அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு அதிகாரங்களும், பொருட்பாலில் எழுபது அதிகாரங்களும், இன்பத்துப்பாலில் இருபத்தி ஐந்து அதிகாரங்களும், மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் இருக்கின்றன? நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் உள்ளன. அதிகாரத்திற்கு பத்து குறள். ஒரு அதிகாரத்துக்கு எத்தனை குறள்கள் இருக்கும் அப்படின்னா பத்து குறள்கள் இருக்கும். அந்த பத்து குறள்கள் வீதம் பார்த்தோம் அப்படின்னா நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் உள்ளன. இப்போ அறத்துப்பால் பார்த்தோம் அப்படின்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் என நான்கு இயல்கள் இருக்குது. பொருட்பாலில் அரசியல், அமைச்சியல், ஒழிபியல் என மூன்று இயல்கள் இருக்குது. இன்பத்துப்பாலில் களவியல், கற்பியல் என இரண்டு இயல்களை கொண்டது இந்த திருக்குறள். சரியா? இதை தெரிஞ்சுக்குங்க.
அடுத்து அணி நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க பாருங்க. உவமை அணி குறள் ஒன்பது இருபது இந்த ரெண்டுமே என்னது? உவமை அணி. அதாவது ஒரு பொருளை அதனோடு தொடர்புடைய மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு கூறுவது உவமை அணியாகும். இதில் வந்து உவமை, உவமேயம், உவம உருபு ஆகியன இடம்பெறும். உவமை அணியில் என்ன இருக்கும்? உவமை இருக்கணும், உவமேயம், உவம உருபு இந்த மூன்றுமே இருக்கும். உவமை உருபு வந்து வெளிப்படையாக வரும். அணி பொருத்தம் குறள் ஒன்பது பார்க்கலாமா? குறள் ஒன்பதுல உவமை என்னன்னா வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிப்பறி செய்பவன், இதான் உவமை. அதில் உவமேயம் என்ன? செங்கோல் தாங்கி அதிகாரத்தால் வரி விதிக்கும் மன்னன். உவம உருபு வந்து போலும். குறள் ஒன்பது எடுத்து பார்த்துக்கோங்க. அணி பொருத்தத்தில் குறள் ஒன்பது என்ன குறள் வந்திருக்குன்னு பார்த்துட்டு அதோட உவமை, உவமேயம், உவம உருபு எழுதிக்கலாம். அதே மாதிரி குறள் இருபதுல உவமை என்னன்னா நடுவூரில் பழுத்த நச்சு மரம், உவமேயம் உதவி செய்ய விரும்பாதவர் பெற்ற செல்வம், உவம உருபு வந்து அற்று. அடுத்து குறள் எண் பதினொன்று வந்து எடுத்துக்காட்டு உவமையணி நம்ம பார்த்தோம். அதாவது ஒரு பொருளை அதனோடு தொடர்புடைய மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு கூறும்போது உவமை, உவமேயம் ஆகியன இடம்பெற்று உவம உருபு மருந் மறைந்து வருவது எடுத்துக்காட்டு உவமையணி ஆகும். அணி பொருத்தம் பார்த்தோம் அப்படின்னா உவமை வந்து பாடலோடு பொருந்தாத இசை, உவமேயம் இரக்கம் இல்லாத கண், உவம உருபு என்னன்னா மறைந்து வந்துள்ளது. இதில் எடுத்துக்காட்டு உவமையணி. ஏன்னா எடுத்துக்காட்டு உவமையணியில் உவம உருபு எப்படி வரும்? மறைந்து தான் வரும். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.